நான் vaigai Rajan பேசுறேன். மதுரை மாநகரில் வைகை ஆற்றுல கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தேழு இடங்கள்ல கழிவுநீர் கலந்துக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி ராட்சத பைப்புகள் மூலம் வந்து மதுரை மாநகராட்சியே நேரடியாக கலக்குது. இது மக்களெல்லாம் கலக்கல, மதுரை மாநகராட்சியே நேரடியாக வைகை ஆற்றுல கலக்குது. ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இந்த வைகை ஆற்றில் கழிவுநீர் கலக்கக்கூடாதுன்னு வைகை நதி மக்கள் இயக்கம் பல்வேறு விதமான போராட்டங்களை முன்னெடுத்திருக்கிறோம், வழக்குகளை தொடுத்திருக்கிறோம். பல்வேறு விதமான அதிகாரிகளை சந்தித்து குறிப்பிட்ட இடங்கள்ல கழிவுநீரை கலக்க விடாமல் தடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். ஆனா அவ்வளவு பண்ணியும் இன்னும் தொடர்ந்து கலக்கிக்கிட்டே தான் இருக்குது. இப்போதைக்கு வந்து எண்பத்தி ஏழு இடங்கள்ல கலந்த கழிவுநீர் இப்போது வந்து ஒரு முப்பத்தாறு இடங்களா குறைந்திருக்கு. இது வந்து வைகை நதி மக்கள் இயக்கத்துடைய போராட்டம் மற்றும் வழக்கினால வழக்குனால இப்போ அது குறைந்திருக்கு.
Founder.
இன்னும் மதுரை மாநகரில் தான் அதிகமான இடங்கள்ல கழிவுநீர் கலக்குது. கழிவுநீர் சுத்திகரிப்புக்கு மதுரை மாநகராட்சி ஒரு ரெண்டு சுத்திகரிப்பு நிலையம் தான் வச்சிருக்காங்க. ஒரு சுத்திகரிப்பு நிலையம் அவனியாபுரம் வெள்ளக்கல்ல இருக்கு, இன்னொரு சுத்திகரிப்பு நிலையம் சக்கிமங்கலத்துல இருக்கு. ரெண்டு சுத்திகரிப்பு நிலையம் இருக்கு. இந்த ரெண்டு சுத்திகரிப்பு நிலையத்துக்கும் இங்க வைகை ஆற்றை அந்த கலக்கக்கூடிய தண்ணீரை அணு அங்கேருந்து பம்ப் பண்ணி அனுப்புறாங்க. சுத்திகரிப்பு நிலையத்துக்கு இங்க இருக்கக்கூடிய பகுதியிலிருந்து பம்ப் பண்ணி அனுப்புறாங்க. அப்படி அனுப்புனா கூட வடகரையும் தென்கரையும் பகுதியில் இருக்கக்கூடிய ரெண்டு சுத்திகரிப்பு நிலையத்துக்கு அனுப்புனா கூட அதையும் மீறி மீண்டும் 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 அதிகமான கழிவு நீர் கலந்து கொண்டே இருக்கிறது. இதை மதுரை மாநகராட்சி கட்டுப்படுத்த வேண்டும். இப்போ அதுக்கப்புறம் ஒரு சுத்திகரிப்பு நிலையம் இப்போ நம்ம மீனாட்சி காலேஜ் பக்கத்துல போட்டிருக்காங்க. அது ரெண்டு எம்எல்டி அப்படின்னு சொல்லக்கூடிய கொள்ளளவு திறனை கொண்டது. அந்த ரெண்டு எம்எல்டி வந்து சுத்திகரிப்பு கழிவு நீரை சுத்திகரிக்கும். அந்த சுத்திகரிப்பு நிலையமும் இப்போ வந்து பெரிய அளவுல சுத்திகரிப்பு பண்ணல. திரும்ப அதே அழகர் இறங்கக்கூடிய அந்த ஆழ்வார்புரத்துல வந்து கழிவு நீர் கலந்துக்கிட்டே இருக்கு. ஒட்டுமொத்தமாக மதுரை மாநகராட்சி கழிவுநீர் விஷயங்களை வந்து கவனம் கொடுத்து முழுமையாக கழிவு நீரை நிறுத்தணும். இந்த கழிவு நீர் எத்தனை நாளா கலந்துக்கிட்டு இருக்குன்னா கிட்டத்தட்ட நாற்பது வருட காலமாக என்னைக்கு மதுரை மாநகராட்சியாக ஆனதோ அன்னையிலிருந்து நாற்பது வருடமாக அந்த கழிவு நீர் வந்து இங்கே கலந்துக்கிட்டே தான் இருக்கு. இந்த கழிவு நீர் கலந்துக்கிட்டே இருக்கனால என்ன ஒரு ஒரு பாதிப்புனா மதுரைக்கு மதுரையுடைய நிலத்தடி நீர் வந்து ரொம்ப கடுமையா பாதிக்கப்பட்டிருக்கு. மதுரையுடைய நிலத்தடி நீர் குடிக்க தகுதியற்ற குடிநீர் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே பல ஆய்வுகள் பண்ணி மாணவர்கள் எல்லாம் வெளியிட்டிருக்காங்க. அதனால மீண்டும் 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 இந்த கழிவு நீர் நஞ்சா நச்சு நீராக மாறுவதை தடுக்க வேண்டும்னா அந்த கழிவு நீர் வந்து மண்ணுல வந்து போய்கிட்டே இருக்கிறதுனால இது நிலத்தடி நீரை கடுமையா பாதிக்குது. எனவே அந்த கழிவு நீரை நிறுத்த வேண்டும் என்று வைகை நதி மக்களை சார்பில் கோரிக்கை வைக்கிறேன்.